எடையுள்ள இரும்பு சுத்தியலை மூவாயிரம் முறை டயரில் அடித்து உலக சாதனை செய்த இரும்பு பெண்மணி கோவை சேர்ந்த திருமணமான பெண் ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் இரண்டு மணி நேரத்தில் மூவாயிரம் முறை பெரிய டயரில் அடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பிடித்து அசத்தியுள்ளார் கொஞ்சம் <broadband suspense> <small> <inaudible> नसीना बजाने करते हैं यहाँ में क्यों? ठीक है पाले வணக்கம் என் பேர் துர்காம்பிக ஞானதேசிகன் நான் வந்து ஹோம் மேக்கர் எனக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க ஸ்கூல் போயிட்டுருக்காங்க அவங்க பேர் ஸ்கூர்த்திகா நான் வந்து சோழன் வேர்ல் ரெக்கார்டில் வந்து பண்ணணும்னு என்னோட ஆசை அதுக்கு மாஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள ரெக்கார்ட் பண்ண வச்சது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகினால நான் இதை பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எடுத்து அதுக்கு தன்னம்பிக்கையும் அதுக்கு தைரியமும் சார் எனக்கு கொடுத்தாரு ஸோ அதுதான் இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபவுண்டே இதை பண் இதை ப கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி இதுக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நான் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் மெயினாக எங்கள் சாருக்கு வந்து நான் பாலன் சாருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் வந்து செவன் கேஜி உள்ள ஹேமரை மூவா மூவாயிரம் தடவை டூ ஹவர்ஸில் நான் பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து சோழன் வாழ் ரெக்கார்டு நான் நன்றி தெரிவிச்சு அது என்னோட இன்டென்ஷன் வந்து நான் லேடிஸ்க்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கணும் அப்படின்றது ஆம்பளைங்களால பண்ண முடியாத கேர்ள்ஸ் பண்ண முடியும் விமென்ஸ் பண்ண முடியும் ஹோம் மேக்கர்ஸ் முடியும் அப்படின்றத வந்து தான் இதை பண்ணியிருக்கேன் எல்லாரும் ஃபிட்னஸ் ட்ரைனிங்க்கு இதுல வரணும் எல்லாருமே வீட்லயே இருக்க உடம்ப ஆரம்பி ஆரோக்கியமா வச்சுக்கணும் அதுக்காக இதை நான் இந்த ஹேமர் வந்து வந்து எனக்கு எடுக்கிறப்ப என்னால இதை தூக்கவே முடியல அதுக்கப்புறமேட்டு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் கூட எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் சார் வந்து உங்களால முடியும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு என்ன ஊக்குவிச்சார் அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் நான் வரப்ப தௌசண்ட் பண்ணுங்க மேடம் அப்படின்னாங்க நான் தௌசண்ட் பண்ணிட்டேன் அதுக்கப்புறமேட்டு அது டைமுக்குள்ளே கொண்டு வர வச்சாரு அதுக்கப்புறமேட்டு அதுக்காக ஃபிட்னஸ் ட்ரெய்னிங் பண்ணாங்க ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தார் அதுக்காக வெயிட் லிஃப்டிங் ட்ரைனிங்லாம் பண்ண வச்சாரு நிறையா இதோ கண்டிஷனில் ஒர்க் அவுட்ஸ்லாம் கொடுத்தாங்க அதுக்கப்புறமேட்டு என்னை டூ தௌசண்ட் பண்ண வச்சாரு டூ தௌசண்ட் பத்தாதுங்க மேடம் நீங்கள் மூவாயிரம் பண்ணுங்க உங்களால் முடியும் சாதிக்க முடியும் அப்படின்னு சார் சொன்னார் ஸோ அதனால் நான் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அடித்தேன் அதுக்கப்புறமேட்டு த்ரீ தௌசண்ட் என்னை கொண்டு வர வச்சாரு த்ரீ தௌசண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு டைம் கொண்டு வர வச்சாரு டைம் குள்ளே கொண்டு வந்ததாக அந்த த்ரீ தௌசண்ட்லையே நீங்கள் பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ன பண்ண வச்சாரு இப்போ நான் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடே டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் பண்ணேன் இப்போ வந்து அந்த த்ரீ தௌசண்ட் வந்து டூ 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 ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் முன்னாடியே ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் பண்ணேன் ரெக்கார்ட் ரெக்கார்டுக்கு இங்கே ரீச் ஆகிருக்கேன் என்னோட வந்து வந்து ஒர்கவுட நான் ரொம்ப ரொம்ப எனக்கு தான் இருந்துச்சு அதுக்கப்புறமேட்டு சார் அந்த அந்த ஒர்க் அவுட்டு நான் அதை அதன் பண்ண டயட் யான் அப்புறம் நானே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நான் வந்து என்னால முடியும் என்னால செய்யணும் இதை நான் செஞ்சே ஆகணும் நான் வந்து நிரூபிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு நானே மனசால சொல்லிட்டு அதுக்கு தயார் தயார்படுத்திக்கிட்டு சாரோட சப்போர்டுவால என் ஹஸ்பண்டோட ஒத்துழைப்புனாலையும் இவங்க எல்லாம் இல்லைன்னா கண்டிப்பா நான் வந்து இதை செஞ்சிருக்க விட இருக்கிறதோட அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எங்க வீட்டுல வந்து என் குழந்தையும் சரி ஹஸ்பண்டும் சரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அதே மாரி நான் மெயின் நான் வந்து பண்றதுக்கு ஹெல்ப்பாகவும் இருந்தாங்க ரெண்டு பேரும் சாரும் அதுக்கு ஏத்தாப்புல என்னைய வந்து கரெக்டான வழியில கொண்டு போய் நான் அதை ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ற அளவுக்கு கொண்டாந்தேன் வணக்கம் நான் கும்பு மாஸ்டர் பாலன் சீ கும்பு ஃபெடரேஷன் அமைப்போட ஃபவுண்டர் நம்ம குன்ஃபு கிளாஸில் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபார் உமன் அண்ட் ஃபிட்னஸ் ட்ரைனிங்கு யோகா ஜிம்னாஸ்டிக்ஸ் சிலம்பம் இது போல் பல விதமான ப்ராக்டிஸ் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம் அதில் வந்து நமக்கு நம்ம ஃபெடரேஷனில் ஃபிட்னஸுக்காக நம்மக்கிட்ட கடந்த அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்தவங்க திருமதி துர்காம்பிகை அவங்க வெயிட் ரிடக்ஷனுக்காக வந்தவங்களை ப்ராக்டிஸ் கொடுத்து வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக அவங்க மாறினாங்க அதில் வந்து கிராஸ்ஃபிட் ட்ரைனிங்கில் ஒரு முக்கியமான ஒரு ப்ராக்டிஸிங் மெத்தேடாக இருக்கிற ஹேமர் ஷாட்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அதன் மூலமாக வந்து ரெண்டு மணி நேரத்தில் தொடர்ந்து மூவாயிரம் தடவை அந்த ஹேமர் ஷார்ட்ஸ் அடித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் அதுக்கு உண்டான அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க இந்த உலக சாதனையை பண்ணுறதுக்கு அவங்க கடந்த நாலு மாதமாக கடுமையான பயிற்சி பண்ணாங்க அவங்க நம்ம கிளாஸுக்கு வர்றதில்லாமல் அவங்க வீட்லேயே அதுக்கு உண்டான செட்டப் எல்லாம் பண்ணி டே ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோக்ராம் இந்த உலக சாதனையை வந்து சோழன் உலக சாதனை புத்தக அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து அவங்களுக்கு சான்றிதழும் ப பதக்கமும் கொடுத்துருக்கோம்